ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.2 பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி முற்றொருமை ரெண்டு எப்படி நிரூபிக்கிறது பார்த்துருப்போம். அதை வச்சு இது எடுத்துக்காட்டு சம கொடுத்துக்கிறாங்க. கொஷின் பாருங்கள். ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனற்றை விவரித்து எழுதுகன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதில் இது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். 2x கூட்டல் 5 ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது சதுரம். அப்போ 2x இது 5, இன்னொரு பக்கம் கூட அதே தான் இருக்கும். அப்போது அதே தான் இருந்துச்சுன்னா அப்போது இது ரெண்டு பெருக்கணும், பக்கம் இன்ட்டு பக்கம்னா 2x பெருக்கல் 2xனா இது பாருங்கள், ரெண்டு ரெண்டு பெருக்கணுங்கன்னா எவ்வளோ? 4. அப்போ 2x இருக்கிறதுனால எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். 5 பெருக்கல் 2x, அப்போது ஐ ரெண்டு எவ்வளோ? 10. அப்போது இது 10xன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 2x பெருக்கல் 5னா 2 5 எவ்வளோ? 10. இந்த எக்ஸ் அப்படியே வரும். அதுக்கப்புறம் இந்த 5 பெருக்கல் 5னா 25ன்னு வரும். அப்போ இது வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ இதோட பக்கம் பார்த்தீங்கன்னா 2x கூட்டல் 5, இது கூட 2x கூட்டல் 5. அப்போது பெரிய சதுரத்தின் பரப்பளவு is equal to இரு சிறிய சதுரங்களின் பரப்பளவு கூட்டல் இரண்டு செவ்வகங்களின் பரப்பளவு. அப்ப பாருங்க, பெரிய சதுரத்தின் பரப்பளவு என்னது? 2x கூட்டல் 5, ரெண்டு பக்கமே அதே தானே இருக்கு. அதனால அப்போ 2x கூட்டல் 5 2x கூட்டல் 5 is equal to அதானே பக்கம் பெருக்கல் பக்கம்னா அதான் வரும். அதுக்கப்புறம் இது பாருங்க, ரெண்டு சதுரம் ரெண்டு செவ்வகம். அப்போ இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அது அப்படியே எடுத்து எழுதுங்க. 4x square கூட்டல் 10x கூட்டல் 10x கூட்டல் 25. அப்போது இது ரெண்டு முறை இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? அப்போது 2x கூட்டல் 5 whole square is equal to 4x square. இது பாருங்கள், 10x 10x ரெண்டு இருக்குதுங்களா? அப்போது ரெண்டுத்துல நம்ம எக்ஸ் வெளில எடுத்துடலாமா? அப்போது வெளியே எடுத்திங்கன்னா எக்ஸ் பாருங்கள், 10 கூட்டல் 10 பெருக்கல் எக்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் 25. அதுக்கப்புறம் பாருங்கள், 4x square கூட்டல் 10 10 கூட்டிங்கன்னா எவ்வளோ? 20x கூட்டல் 25. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு இதுதான் ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் 2x கூட்டல் 5 whole square is equal to 4x square கூட்டல் 20x கூட்டல் 25. புரிஞ்சுதுங்களா? இதில் எடுத்துக்காட்டில் ஃபஸ்ட் கொஷின் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 21 ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது 21 ஸ்கொயரை நம்ம ஏ கூட்டல் பியாக பிரியணும். அப்போ தான் நம்மளுக்கு இதுக்கு ஃபார்முலாவில் கரெக்டாக அப்ளை பண்ண. 21 எப்படி பிரிக்கலாம்? 20 கூட்டல் 1 பிரிக்கலாம். அப்போது அது பிரிச்சிங்கன்னா அப்போது நம்ம ஃபார்முலாவில் அப்படியே கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். அதனால எழுதுங்க பாருங்கள், சதுரத்தின் தூரத்தின் பக்கம் 21 எனில் அதன் பரப்பளவு 21 ஹோல் ஸ்கொயர் சதுர அலகுகள் ஆகும். அப்போது 21 ஹோல் ஸ்கொயர் என்பதை இதனை நம்ம எப்படி எழுதலாம்? 20 கூட்டல் 1 ஹோல் ஸ்கொயர் என எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது எழுதிட்டோம்ல, அப்போது நம்ம பக்கம் இதுவே எடுத்து எழுதிக்கலாம். 20 1 20 1. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா, அப்போது இதுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா 21, இந்த சைடு கூட இதுக்கு 21 தான். அப்போது இது பார்த்தீங்கன்னா 20 பெருக்கல் 20னா 400. அதுக்கப்புறம் 1 பெருக்கல் 20னா 20. மறுபடியும் இது 20 பெருக்கல் 1னா 20, 1 பெருக்கல் 1னா 1ன்னு வரும். அப்போ இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா அதே மாதிரி தான் பெரிய சதுரத்தின் பரப்பளவு is equal to 2 சிறிய சதுரங்களின் பரப்பளவு கூட்டல் 2 செவ்வகங்களின் பரப்பளவு.
கங்களின் பரப்பளவு. அப்போது பெரிய சதுரத்தின் பரப்பளவு என்னது? 21. அப்போது 21 ஹோல் ஸ்கொயர். அதுக்கப்புறம் இரண்டு சிறியது என்னது? இது 400, இதுவும் சதுரம் தானே, இது 1 கூட்டல். அதுக்கப்புறம் ரெண்டு செவ்வகம் எவ்வளோ? 20 கூட்டல் 20. அப்போது 400ஓட 20 20 கூட்டிங்கன்னா 40, 40ஓட 1 கூட்டிங்கன்னா 41. அப்போது 441ன்னு வரும். அப்போது therefore 21 whole square is equal to 441. அப்போ இதுக்கு இந்த மாதிரி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு இன்னொரு முறையில் கூட நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். மாற்று முறைன்னு எழுதிக்கோங்க. மாற்று முறை இதுக்கு ஃபார்முலா என்னது? ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். இதுதானே ஃபார்முலா. அப்போது இது எப்படி எழுதலாம்? ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயரை நம்ம ரெண்டு முறை எழுதலாமா? ஏ கூட்டல் பி, ஏ கூட்டல் பின்னு எழுதலாம். அப்போது இந்த நம்பர் 21 கொடுத்துக்கிறாங்களே, அப்போ இது எப்படி எழுதலாம் நம்ம? பாருங்கள், 21 ஸ்கொயரின் மதிப்பை காண. அப்போது 21 ஹோல் ஸ்கொயர்னா இது எப்படி பிரிக்கலாம்? ஃபஸ்ட்டு 20 கூட்டல் 1 ஹோல் ஸ்கொயர். இது நம்ம எப்படி ரெண்டு முறை எழுதலாம்னு சொன்னோம்ல, அப்போ 20 கூட்டல் 1 பெருக்கல் 20 கூட்டல் 1. அப்போது இதுக்கு ஃபார்முலா இப்போ நம்ம அங்கே மேலே எழுதணும்ல, ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது இதில் ஏ என்னது? ஏ is equal to 20 மற்றும் பி is equal to 1. அப்போது இதுக்கு ஃபார்முலா என்னது? ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது ஏ ஸ்கொயர்னால் ஏ என்னது? 20 ஸ்கொயர் கூட்டல் 2 பெருக்கல் ஏ எவ்வளோ? 20 பெருக்கல் பி எவ்வளோ? 1 கூட்டல் அதுக்கப்புறம் பி ஸ்கொயர்னால் 1 ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், 20 ஸ்கொயருனா 400 கூட்டல் 2 20 எவ்வளோ? 40. 40ஓட 1 பெருக்குனீங்கன்னா 40 தான் வரும். கூட்டல் இது 1 ஸ்கொயர்னால் 1ன்னு வரும். அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? 441. அப்போ இதுக்கும் ஆன்சர் அதே தான் வருது. அப்போது therefore 21 whole square is equal to 441. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு மாற்று முறையில் இந்த மாதிரி போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.